நெல்லை டவுன் ஸ்டார் ஜிம்மில் வைத்து இரத்த தான முகாம் நடைபெற்றது. திருநெல்வேலி பெர்ஃபெக்ட் கோல்டு லயன்ஸ் சங்கம், ஸ்டார் ஜிம் மற்றும் திருநெல்வேலி அரசு பொது மருத்துவமனை இணைந்து நடத்திய பத்தாம் ஆண்டு இரத்த தான முகாம் சிறப்பாக நடைபெற்றது. இரத்த தான முகாம் நெல்லை டவுன் கூலக்கடை பஜாரில் உள்ள ஸ்டார் ஜிம்மில் வைத்து நடைபெற்றது. இம்முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தாமாக முன்வந்து இரத்த தானம் வழங்கினார்கள். முதல் முறையாக இரத்த தானம் செய்பவர்களுக்கு லயன் சங்கம் சார்பாக விருதுகள் வழங்கப்பட்டது.
அதற்கு உண்மையாக நடந்து கொள்வோம் என்று உறுதி கூறுகிறோம். நாம் ஒவ்வொருவரும் நமது பொறுப்பை ஏற்று இந்நாட்டின் சிறந்த குடிமகனாக திகழ்வதன் மூலம் நமது கொடியின் நன்மதிப்பையும் சிறப்பையும் வளர்த்திடுவோம். பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுள்ள அதன் வரலாறு நமது நாட்டின் நற்பெயரை காத்து மென்மேலும் உழைக்க நமது ஊக்கமளிக்கிறது. நமக்கு நாட்டுக்கொடி நமது நாட்டுக்கொடி நமக்கு நம்முடைய உறுதியான நம்பிக்கையை தெரிவித்துக் கொள்கிறோம். அக்கொடி காட்டும் வழியே நம்முடைய வழி. அதன் ஒளி புகழும் வளர்ந்து ஓங்க அனைவரும் நம் முயற்சி மேற்கொள்வோம். உலக நாடுகளின் மத்தியில் நமது தாயின் மணிக்கொடி செம்மாந்து பட்டொளி வீசி பறந்திட செய்திடுவோம்.
லயன்ஸ் சங்க கூட்டங்களில் கலந்து கொண்டு விருந்து உண்ணுகின்ற போது எனது அரிமா நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்த மகிழ்கிறோம். இனிமையாக இனிமையாக காலங்களிலும் காலமும் வேடிக்கை நிகழ்ச்சிகளும் சிறந்த சிந்தனைகளை வழங்குகின்ற பெரியோர்களின் உரைகளை கேட்கின்ற வாய்ப்பு கிடைத்ததற்கு இறைவனுக்கு எண்ணற்ற நன்றி தெரிவித்துக் கொள்வதோடும், விடுதலை வியகம் நமது நாட்டின் பாதுகாப்பு என்பதையும் நினைவுறுத்தி நாம் அனைவரும் இறைவனை வழிபடுவோம்.
நன்றி, வணக்கம். உலக அமைதிக்காக ஒரு திருநெல்வேலி பெர்ஃபெக்ட் கோல்டு சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். எங்களது சங்கத்தின் சார்பாக சார்பாகவும் எனது சார்பாகவும் இந்த குடியரசு தின நல்வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்து தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி.
ஸ்டார் ஜிம்மும் கேகே ஜுவல்லர்ஸும் Lions Club of Perfect Gold நடத்தும் இந்த பத்தாவது இரத்த தான முகாமுக்கு வருகை புரிந்த அனைவருக்கும் சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் இதற்காக அவரது ஜிம் உறுப்பினரும் நகைக்கடை உறுப்பினர் அவர் ஊழியர்களும் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்களாக அனைத்து கடந்த பத்து வருடங்களாக திட்டமிட்ட அனைவருக்கும் போன் செய்து சுரேஷ் அண்ணன் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக அவருடைய இதில் வந்து சங்கத்தின் தலையிட்டிருந்தாலும்.
மீண்டும் அனைவருக்கும் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின வாழ்த்துக்கள். இது டென்த் இயர் கண்டினியூஸாக இவங்க ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க this blood donation camp. So it's not an easy task.
இரத்த தானம் வழங்கிய சங்கர் அவர்களுக்கு லயன்ஸ் சங்கம் சார்பாக விருதுகள் வழங்கப்படுகிறது. ஆனந்த் சுந்தர் அவர்களை அழைக்கிறோம்.
ரத்த தானம் வழங்குறவங்களுக்கு வந்து லயன்ஸ் சங்கம் சார்பாக வந்து ஒரு விருது வாங்கணும்னு சொல்லி ஒரு ஏற்பாடு செஞ்சுருந்தோம். ரத்த தானத்தில் வந்து முதல் முறையாக வந்து இவங்களை தூண்டியிருக்கோம் அப்படிங்கிறதுல வந்து பெருமை கொள்கிறேன். இல்லை, கிட்டத்தட்ட வந்து இன்னைக்கு மட்டும் ஒரு பத்து பேர் வந்து முதல் முறையாக வந்து இந்த கேம்ப்ல வந்து கொடுக்க வந்திருக்காங்க. அடுத்தால வந்து இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒரு ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு வைக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்கும். அடுத்தடுத்து அவங்க வந்து ஒரு பயம் போயிடும் அவங்களுக்கு. அதனால மட்டும்தான் இந்த விஷயத்த வந்து கண்டிப்பாக செய்யணும், அவங்களுக்கு ஒரு விருது கொடுக்கணும்னு சொல்லி போன வருஷம் முடிவு பண்ணதை இந்த வருஷம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
நண்பர்கள் அனைவருக்கும் எனது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று எங்களது திருநெல்வேலி பெர்ஃபெக்ட் கோல்டு சங்கத்தின் சார்பாகவும் திருநெல்வேலி STAR GYM சார்பாகவும் திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜ் மருத்துவ மருத்துவமனை சார்பாகவும் இந்த இன்றைய இரத்த தான முகாம் சிறப்பு மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் புதியதாக முதன் முதலாக கிட்டத்தட்ட ஒரு பத்து ப ஒரு இருபது பேருக்கிட்ட முதன் முதலாக இரத்த தானம் செய்ய வந்ததை கண் நினைத்து மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நிகழ்வானது கடந்த பத்து ஆண்டுகளாக எங்கள் சங்கத்தின் சார்பாகவும் ஸ்டார் ஜிம் சார்பாகவும் நடத்தப்பட்டு வருகிறது. இதற்கு முழு முயற்சியாக எங்களது சங்கத்தின் திரு லயன் கே கே சுரேஷ் அவர்கள் மிக சிறப்பாக பணியாற்றி அவர் திறம்பட இந்த விழாவை சிறப்பாக நடைபெற்று நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு எங்களது சங்கத்தின் சார்பாக மிகவும் லயன்ஸ் கிளப்பின் சார்பாகவும் எங்களது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இரத்த தான முகாமானது இந்த பகுதியில் ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. அதற்கு நீங்கள் அனைவரும் தொடர்ந்து ஆதரவு தந்து த இரத்த தானத்தை சிறப்பித்து தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இரத்த தானம் செய்ய கண்டிப்பாக அனைவரும் வாருங்கள். ஒரு முறை ஒருவர் இரத்த தானம் செய்தால் அது நான்கு பேருக்கு பயன்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆகவே அனைத்து நண்பர்களும் கண்டிப்பாக இரத்த தானம் செய்யுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.